முன்னோர்கள் எல்லாமே வந்து ஒரு சில விஷயங்களை வந்து கடைப்பிடிச்சிருக்காங்கன்னு அது நமக்கு நிறையவே தெரியும். ஆனால் என்ன மாதிரி விஷயங்களை கடைப்பிடிச்சாங்க, ஏன் கடைப்பிடிச்சாங்க அப்படின்றத நம்ம யோசிக்கிறதுக்கு இப்போ நேரமே இல்லை. ஏன்னா அதெல்லாம் இப்போ ஒரு பழைய கதையாகவே மாறிடுச்சு. அவங்க எப்படியோ இருந்துட்டு போயிருந்திருக்காங்க, நமக்கு என்ன வந்துச்சு, இப்போ நமக்கு நம்மளோட லைஃப் தானே முக்கியம், நம்ம இப்போ எப்படி கொண்டு போகிறோன்றது தானே முக்கியன்ற மாதிரி நம்ம போக ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் நம்ம நிறைய விஷயத்த அங்கேருந்து விட்டுட்டோம் அப்படின்றது தான் உண்மை. அவங்க எப்படி வாழ்ந்திருக்காங்க, என்ன மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம ரொம்ப கவனிச்சு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதுதான் அவங்க வந்து நோய் இல்லாமல் ரொம்ப நாள் வாழ்ந்ததுக்கான காரணம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ அதெல்லாம் நம்ம விட்டுட்டதுனால தான் நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கும். அதே மாதிரி நம்ம நோய் வாய்ப்படுறதுக்கான சான்சஸும் அதிகமாயிட்டு போகிறதுக்கான ரீசனுமே அதுதான் அப்படின்றது நமக்கு அப்போதான் புரியவே வரும். ஏன்னா இப்போ முன்னோர்கள் சொன்னாவே ஐயோ என்னடா இப்போ பழைய கதையே பேச போறாங்களே அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு ஒரு ஃபீலிங்கே வந்துருச்சு. ஆனா ந நிறைய விஷயத்த விட்டுட்டோம், ஏன் விட்டுட்டோம் அப்படின்றத நம்ம கவனிச்சு பார்க்கணும். ஏன்னா எல்லாமே வந்து வந்து ஒரு பாஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பழைய விஷயம், பழைய பஞ்சாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுட்டு வர முடியாது. சில விஷயங்கள் வந்து நம்ம வந்து முன்னோர்கள் ஃபாலோ பண்ணதுல இருந்து கொண்டு வரும்போது தான் நம்ம இன்னைக்குமே ஆரோக்கியமா இருக்க முடியும். அந்த மாதிரி விஷயங்கள்ல ஒண்ணுதான் வந்து நான் சொல்ற இந்த தினச்சரியமும் கூட. தினச்சரியம்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு தினசரி ஒரு ஒரு பர்சன் வந்து செய்யக்கூடிய வேலைகள் தான் வந்து ஒரு தினச்சரியம் அப்படின்னு சொல்றோம். அதை ஏன் ஃபாலோ பண்ணணும், எதுக்காக ஃபாலோ பண்ணணும், அது என்னென்னலாம் இருக்கு அப்படின்ட்டு எக்ஸ்பிளைன் பண்றேன், சரிங்களா? இப்போ வந்து தினச்சரியம்னு சொல்லிட்டேன், இது நம்ம டெய்லி ஒரு பர்சன் செய்யக்கூடிய வேலைகள்னு நான் சொல்லிட்டேன். ஆனால் இது என்னென்னன்றதை இப்போ உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் இதில் என்னென்ன ஆரம்பிக்கும் அப்படின்னா, நம்ம காலையில் எழுந்துக்கிறதுல இருந்து நைட்டு தூங்க போகிறது வரைக்குமே என்னென்ன பண்ணணும், எப்பப்போ பண்ணணும் அப்படின்றது எல்லாமே வரும். இது உங்கள் சுவாசி நேச்சுரல் ஹாஸ்பிட்டலோட டாக்டர் சுபாஷினி. இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா தினச்சரியம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கலாம், இல்லை தெரியாமலேயும் இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வெறும் தினச்சரியம் மட்டும் கிடையாது. இதை ஃபாலோ பண்ணுறதுனால வரக்கூடிய பெனிஃபிட்ஸ் என்னென்ன, இது ஏன் ஃபாலோ பண்ணணும், எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற டிப்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் சொல்கிற மாதிரி முன்னோர்கள் சில விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணாங்க, அதனால தான் ஹெல்த்தியாக இருக்காங்கன்னு சொல்கிறதெல்லாம் சரி. ஆனால் அவங்க சாப்பிட்ட சாப்பாடும் இப்போ அவங்களுக்கு இருந்த லைஃப் ஸ்டைலுமா நம்ம ஃபாலோ பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா அதுவும் கரெக்டான கொஷின் தான். ஆனால் அவங்க செஞ்ச எதையும் நம்ம வந்து இப்போ செய்யக்கூடிய நிலமையில ஒன்றும் இல்லையே. அவங்க செய்கிற நிறைய விஷயத்த நம்ம இப்போ ஃபாலோ பண்ணக்கூடிய நிலமையில தான் இருக்கும். அது என்னென்ன விஷயம்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அது என்ன மாதிரியான இன்கார்பரேட் பண்ணலான்றதை தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் மட்டும்தான் இப்போ நமக்கு இருக்குது. ஸோ அதில் தினசரியும் ஒரு விஷயம் தான். தினசரியம்ன்றது ஒன்றும் ஒன்று பெருசாக வந்து நீங்கள் கஷ்டப்பட்டு ஒன்று செய்ய போகிற வேலை ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஆல்ரெடி செஞ்சுட்டு தான் இருக்கீங்க அதில் நிறைய விஷயத்த. ஆனால் அது என்ன மாதிரி செய்யணும், என்ன மாதிரி ஒரு சின்ன சின்ன தவறுகள் பண்ணிட்டு இருக்கோம், அது எந்த மாதிரி கரெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற விஷயத்த தான் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ இது ஒன்றும் புது டாபிக் இல்லை, பட் கண்டினியூஸாக பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி தினச்சரியம்ல நம்ம காலைல எழுந்துக்கிறதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க ஆயுர்வேதத்தில்.
அண்ட் இதில் வந்து என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு காலைல எழுந்திருக்க சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இப்போ வந்து மோஸ்ட்லி வந்து காலைல எழுந்திருக்கணும் அப்படின்னா no ma'am I am a night person அப்படின்னு ஒரு டாபிக் வந்துடுது. ஏன்னா அவங்க வந்து நைட் ஃபுல்லாக முழிச்சிட்டு இருந்து காலைல ஃபுல்லாக தூங்குற பர்சன்ஸ் ஆயிட்டாங்க. அந்த மாதிரி பண்ணுறதே வந்து ஒரு மிக தவறான விஷயம் தான் நான் சொல்வேன். இப்போது ஓகே, உங்களால் வந்து ஒரு ஒர்க் இருக்குது, அதனால நான் அந்த மாதிரி பண்ணுறேன் அப்படின்னா it's okay, ஏதோ ஒரு அளவுக்கு வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். ஆனால் எனக்கு எந்த வேலையுமே இல்லை, நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன், ஆனால் என்னோட இஷ்டத்துக்கு நான் நைட் ஃபுல்லாக ஃபோன் நோண்டிட்டு காலைல ஃபுல்லாக தூங்குறேன் அப்படின்றது வந்து தவறான செயல் தானே. ஏன்னா பாடிக்கு நம்ம காலையிலேருந்து நைட் வரைக்கும் பண்ணுறதுக்கான ரெஸ்ட்டை வந்து நம்ம தூக்கம் அப்படின்ற ஒரு விஷயத்து மூலயமா தான் கொடுக்குறோம். அப்போ அதையுமே நம்ம அஃபெக்ட் பண்ணும் போது பாடி வந்து எப்படி அதை வந்து கோப்பப் பண்ண முடியும்? இப்போ நம்ம ஒரு ஒர்க்குக்கு போகிறோம், நமக்கு நைன் டு ஃபைவ் தான் ஒர்க்கு. அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு நம்ம ஃபைவ் ஓ கிளாக் கிளம்பணும்னு நமக்கு ஒரு ஆர்வம் இருக்குல்ல, அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் உட்கார சொன்னாலும் ஐயோ என்னடா உட்கார சொல்கிறாங்கன்னு நம்ம கடுப்பாகுது இல்லை. அந்த மாதிரி தான் நம்ம உடம்புக்கும் ஒரு டைம் வரைக்கும் அதை ஒர்க் பண்ணுது அப்படின்னா அதுக்கு ரெஸ்ட் கொடுக்க வேண்டிய டைம்ல வந்து நம்ம ரெஸ்ட் கொடுத்து தான் ஆகணும். ஸோ அந்த ரெஸ்ட்டை நீங்கள் ஸ்கிப் பண்ணும் போது வரக்கூடிய பிரச்சனை தான் நிறைய இருக்குது. அதுதான் நம்ம லைஃப் ஸ்டைல் டிசார்டர்ஸ்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்போ அந்த டிசார்டர்ஸ் பற்றிலாம் நம்ம பார்க்க வேண்டாம், என்ன அப்படின்றத மட்டும் இப்போ பார்க்கலாம், சரியா? ஸோ காலைல எழுந்திரிக்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நாலு மணி அந்த டைம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நாலு மணிக்கு இப்போ நிறைய பேர் எழுந்திருக்கிறதே கிடையாது. மிட் நைட் பர்சன்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து காலையில் பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு எழுந்திருக்கிறது தான் அதிகமாக இருக்குது. ஆனால் உங்களால் இதை வந்து ஃபாலோ பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியாத விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. நாலு மணிக்கு தாராளமாக எழுந்திருக்க முடியும். நாலு மணிக்கு முடியலனாலும் மேக்ஸிமம் ஆறு மணிக்குள்ளே எழுந்திருக்க முடியும் தானே. அதை பண்ணலாமே, ஏன் நம்ம அதை பண்ண மாட்டேங்கிறோம்? ஒரு சின்ன சின்ன விஷயத்துல இருந்து தான் வந்து நம்மளோட ஹெல்த் வந்து பாதிக்க அடையுது, சரிங்களா? இப்போ வந்து எனக்கு என்ஜாய் பண்ணுற வயசு மேம், நான் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன், அதை ஏன் நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ஜாய் பண்ணுற வயசில் என்ஜாய் பண்ண முடியும், ஆனால் எவ்வளோ நாளைக்கு பண்ண முடியும் அப்படின்றது தான் விஷயம். நாளை பின்ன வந்து எனக்கு பிபி வந்துருச்சு, முப்பது வயசுலேயே வந்து சுகர் வந்துருச்சு அப்படின்ட்டு எத்தனை பேர் கதறிட்டு டாக்டர்ஸ் கிட்ட போறீங்க? எனக்கு வந்து சுகர் இருக்கிறதுனால கல்யாணம் ஆக மாட்டேங்குது, சுகர் இருக்கிறதுனால பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எத்தனை பேர் ஃபீல் பண்ணுறீங்க? இதுக்கான காரணம்லாம் என்ன? இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயத்த வந்து அசால்ட்டாக நம்ம விட்டுறது தான் வந்து நாளடைவில் வந்து டிசீஸாக டெவலப் ஆகுது. அதெல்லாம் வந்து நம்ம கரெக்ட் பண்ண முடியும் அப்படின்னா கரெக்ட் பண்ணிக்கிறது நல்ல விஷயம் தானே. ஸோ நான் சொன்ன மாதிரி காலையில் மேக்ஸிமம் நாலு டு ஆறு மணிக்குள்ளே எழுந்திருங்க. எழுச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா நம்ம அந்த காலை கடனை கழிக்கிறது தான், சரிங்களா? இந்த யூரின் போகிறதாகட்டும் மோஷன் ஆகட்டும் அதெல்லாமே ஃப்ரீயாக போகணும். ஸோ இந்த டைமில் நீங்கள் நேச்சுரலாக எழுந்துக்கிறீங்க அப்படின்னாவே அந்த பவலோட டைமே வந்து உங்களுக்கு அதுதான். அந்த நாலு டு ஆறுக்குள்ளே நீங்கள் எழுந்துக்கிறீங்க அப்படின்னா அந்த நேச்சுரல் பவல் பயாலஜிக்கல் கிளாக்குன்னு நம்ம சொல்லுவோம். பாடிக்குனே ஒரு டைம் இருக்குது, இந்த நேரத்தில் தூங்கணும், இந்த நேரத்தில் எந்திரிக்கணும், இந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரியான மூமெண்ட்ஸ் வந்து ஈஸியாக இருக்கும், இந்த நேரத்தில் எனக்கு பசி எடுக்கும் அப்படின்றது எல்லாமே வந்து நம்ம பாடியிலே நம்ம வந்து கிளாக் மாதிரி ஒன்று மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்குது. ஸோ அந்த டைமுக்கு நம்ம கொண்டு போகும்போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா அந்த கழிவுகள்லாம், அதாவது கண் நேற்று காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் சாப்பிட்டது சேர்த்தது எல்லாமே வந்து ஒரு கழிவாக வந்து மாறி அது இருக்கும் அப்படின்னா அடுத்த நாள் காலையில் நம்ம அந்த கழிவை வெளியேற்றும் போது அந்த கழிவு ஃபுல்லாக வெளியேறிச்சு அப்படின்னா நம்ம பாடி வந்து ஒரு ஆட்டோமேட்டிக்காகவே வந்து ஒரு க்ளீன் ஆகிடும்.
க்ளீன் ஆகிடுச்சு அப்படின்னா அடுத்த நாளுக்கு வந்து அது ரெடி ஆகிடும். இப்போ நீங்கள் இன்றைக்கி எடுத்துக்கிறீங்க, என்னென்ன எடுத்துக்கிறீங்க அப்படின்றதுக்கு அக்செப்ட் பண்ணுறதுக்கான மெட்டபாலிசம் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ அதுவுமே உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டென்ட் தான். ஆனால் அன்றைக்கி உங்களால் போக முடியல, எனக்கு ஒரு கான்ஸ்டிபேஷன் மாதிரி இருக்குது அப்படின்னாலும் அதுக்குமே வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம இப்போ காலை கடன்லாம் கழிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பல்லு மட்டும் கொப்பளிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு கிளாஸ் அளவுக்கு, பெரிய கிளாஸ் அளவுக்கு ஒரு வெது வெதுப்பான நீரோ இல்லை சுடு தண்ணியோ வந்து குடிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த தூங்கிக்கிட்டு டைஜஸ்டிவ் சிஸ்டம்க்கு நம்ம ரெஸ்ட் கொடுத்துருக்கோம். இப்போ நைட் ஃபுல்லாக அது நம்ம தூங்கும் போது அதுவுமே ரெஸ்ட் எடுத்திருக்கோம். அப்போ அந்த தண்ணி குடிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அதுக்கு ஒரு சிக்னலிங் மாதிரி தான் அது. ஓகே, நமக்கு வந்து இப்போ வந்து ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது, நம்மளோட வேலை ஒரு ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்ற ஒரு அறிகுறி தான் அந்த நம்ம தண்ணி குடிக்கிறது. குடிக்கிறது மூலயமா அது வந்து அந்த பவலை வந்து ஆக்டிவேட் பண்ண ஆரம்பிக்கும்ன்றதுனால உங்களுக்கு மோஷன்ஸ் வந்து ஃப்ரீயாக போகும். அதனால தான் மோஷன் போகலையா உடனே தண்ணி குடிப்பா, நிறைய தண்ணி குடிச்சுன்னா மோஷன் ஃப்ரீயாக போகும் அப்படின்னு சொல்கிறதுக்கான ரீசனும் அதுதான். என்ன ரீசன் பிஹைண்டில் இருக்குன்னே தெரியாமல் அந்த மாதிரி ஒரு பழக்கம் வந்து நமக்கு நேச்சுரலாகவே வந்துருச்சு. ஒன்ஸ் நீங்கள் வந்து அந்த மோஷன் இதெல்லாம் ஃப்ரீ பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் விஷயம் வந்து நமக்கு வந்து வாயை சுத்தப்படுத்துறது தான். ஸோ நம்ம ஆல்ரெடி ப்ரஷ் பண்ணிட்டு தான் இருக்கோம், எல்லாரும் பண்ணுறீங்க. ஆனால் வந்து எப்படி பண்ணணுன்ற ஒரு விஷயம் இருக்குது. காலைல நம்ம என்ன பண்ணுவோம், ஏஞ்சிருப்போம், அவசர அவசரமாக போய் குளிப்போம், அவசர அவசரமாக வந்து டக்கு டக்கு டக்குன்னு ப்ரஷ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ப்ரஷ் பண்ணி போட்டு அப்படியே கிளம்பிடுவோம். அதுதான் பண்ணக்கூடாது. பொறுமையாக ப்ரஷ் பண்ணிவிடுங்க. ப்ரஷ் பண்ணிவிட்டு அந்த டங்கையுமே வந்து நீங்கள் க்ளீன் பண்ணணும். வச்சு சொரண்டு சொரண்டுன்னு அந்த டங் கிளீனர் வச்சு சொரண்டுறது கிடையாது. பொறுமையாக வந்து அதை ஸ்க்ராப் பண்ணணும். மோஸ்ட்லி வந்து ஸ்க்ராப்பர் யூஸ் பண்ணாமல் ஆயில்ஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணி ஆயில் புல்லிங் பண்ணுறது மூலியமாகவே உங்களுக்கு அந்த டங்கில் இருக்க எல்லா டஸ்ட்டையுமே வந்து நீங்கள் கிளியர் பண்ணலாம். நம்ம டக்கு டக்குன்னு அந்த அந்த ஸ்க்ராப்பர் வச்சு ஸ்க்ராப் பண்ணுறது மூலியமாக என்ன ஆகிடும் அப்படின்னா, சில பேர்லாம் ரொம்ப அதிகமாக ஸ்க்ராப் பண்ணும்போது அந்த டேஸ்ட் பட்ஸ்லாம் வந்து டேமேஜ் ஆக ஆரம்பிச்சிடும். நாளடைவில் உங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட் சென்சேஷனோ இல்லை அந்த ஃபீலோ வந்து தெரியாமல் போகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ அதை கவர் பண்ணுறதுக்கு நீங்கள் ஆயில் புல்லிங் மாதிரி பண்ணீங்க அப்படின்னாவும் உங்களுக்கு அந்த டங்கில் இருக்க கோட்டிங் வந்து அந்த ஆயில் நீங்கள் கொப்பளிக்கும் போது நான் நேச்சுரலாகவே உங்களுக்கு வந்து ரிமூவ் ஆகிடும். அண்ட் ஆயில் புல்லிங் பண்ணுறது இந்த கோட்டிங்கை ரிமூவ் பண்ணுறதுக்கு தான் கேட்டிங்கன்னா அது மட்டும் கிடையாது. ஆயில் புல்லிங் பண்ணுறது மூலயமா உங்களுக்கு வந்து இன்டர்னல் ஆர்கன்ஸையுமே வந்து லூப்ரிகேட்டுமே பண்ண முடியும். எக்ஸ்டர்னல் லூப்ரிகேஷனுக்கு நம்ம மேலே வந்து ஆயில் தடவும் இல்லை லோஷன்ஸ் அப்ளை பண்ணுறதெல்லாம் ஓகே. ஆனால் இன்டர்னல் ஆர்கன்ஸுக்கு நம்ம எப்படி லூப்ரிகேட் பண்ணுறது? ஸோ இந்த ஆயில் புல்லிங் பண்ணுறது மூலிமா, அதுவும் காலையிலே அந்த ப்ரஷ் பண்ணும் போதே பண்ணுறது மூலிமா எல்லா ரிசப்டர்ஸும் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். ஸோ அந்த மினிமல் ஆயில் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஒன் ஸ்பூன் ஆர் மேக்ஸிமம் ஒரு டூ த்ரீ ஸ்பூன்ஸ் யூஸ் பண்ணுவோம் இல்லையா? அது மூலியமாகவே உங்களுக்கு ஃபுல்லாக ஹைட்ரேட் ஆகிடுமான்னு கேட்டிங்கன்னா, ஹைட்ரேஷன் டெய்லியும் பண்ண பண்ண உங்களுக்கு ஸ்லோவாக லூப்ரிகேட் ஆக ஆரம்பிச்சிடும் எல்லா ஆர்கன்ஸுமே. இப்போ ஒரு வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, ஒரு வண்டி எடுக்கிறீங்க அப்படின்னா லைட்டாக நம்ம க்ரீஸ் ஊற்றிட்டு ஆரம்பிப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் அது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, அது ஒரு மெக்கானிசம் தான். அதை வந்து லூப்ரிகேட்டடாக வச்சுட்டு இருக்கும்போது அது வந்து இப்போ வண்டி வந்து நார்மலாக ஃபங்க்ஷன் ஆகிட்டே இருக்கும், எந்த வந்து டிஸ்டர்பன்ஸும் கொடுக்காது. அதே மாதிரி தான் எதுவுமே.
அதுக்கப்புறமா நீங்கள் வந்து நார்மலாக வந்து பண்ணக்கூடிய வேலைகள் எல்லாத்தையுமே வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அண்டு நம்ம முன்னோர்கள் இதெல்லாம் நம்ம இப்போவும் பண்ணிட்டு இருக்க விஷயம்தான், ஆனால் வந்து சரியாக பண்ணல. அதுதான் நான் உங்களுக்கு எடுத்து சொல்லிட்டு இருக்கேன். நம்ம இப்போ பண்ணக்கூடிய அதை கொஞ்சம் தவற விட்டுருக்க விஷயங்களை இப்போ நான் சொல்கிறேன். அது என்னென்ன அப்படின்னா, நம்ம வந்து காதுக்கு வந்து அதை க்ளீன் பண்ணிட்டு ஆயில் விடுறது, அதே மாதிரி அந்த மூக்கில் இருக்க அழுக்குகளை ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கு ஆயில் விடுறது எல்லாமே வந்து முன்னோர்கள் பண்ணிட்டு இருந்த விஷயம். இப்போ சில பேர் தான் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கு பல பேருக்கு அதை ஃபாலோ பண்ணுறதுக்கான டைமே கிடையாது. இது பண்ணுறது மூலயமா என்ன ஆகும் அப்படின்னா, இயர் சம்மந்தப்பட்ட டிசீசஸ் இல்லை வந்து அந்த நோஸ் ரிலேட்டட், அதாவது மூளைக்கு செல்லக்கூடிய எல்லா விதமான ஃபங்க்ஷன்ஸையும் சரி பண்ணுறதுக்கு இந்த லூப்ரிகேஷன் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நோஸில் ஆயில் விடுறது மூலயமா நமக்கு சைனஸ் தொந்தரவுகள் கம்மியாகும், தலைவலிகள் கம்மியாகும். அதே மாதிரி அந்த நோஸ் சென்சிட்டிவிட்டி வந்து உங்களுக்கு நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி காதில் வந்து ஆயில் விடும் போது என்ன ஆகும் அப்படின்னா, இயர் ரிலேட்டட் டிஸ்டர்பன்சஸ் எல்லாமே வந்து கிளியர் ஆகிறது இல்லாமல் உங்களுக்கு மைக்ரைன்ஸ், ஹெட்டேக்ஸு அந்த மாதிரி இஷ்யூஸுமே வந்து கிளியர் ஆகும். இப்போ சென்சஸ் எல்லாமே வந்து கிளியர் ஆகிடுச்சு. அதாச்சும் நம்ம காலைல மோஷன் போயாச்சு, ஃப்ரீ ஆயாச்சு. அந்த ஃபைவ் சென்சஸ் சொல்லுவோம் இல்லையா, டங்கு, நோஸு, இயர் எல்லாத்தையுமே வந்து இப்போ கிளியர் பண்ணிட்டோம், லூப்ரிகேட் பண்ணிட்டோம். ஓகே, ஆர்கன் எல்லாமே லூப்ரிகேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இப்போ வந்து ஃபுல் பாடி என்ன பண்ணுறது, ஃபுல் பாடிக்கு வந்து நம்ம லூப்ரிகேட் பண்ணணும் இல்லையா, ஃபுல் பாடியை மெயின்டைன் பண்ணணும், ஸ்கின் மெயின்டைன் பண்ணணும். ஸோ இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயில் அப்ளை பண்ணுறது பெட்டர் தான். பட் ஆயில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்கின்ல இருக்கிற போர்ஸ் வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு உத்வர்த்தனம் அப்படின்னு சொல்லுவோம். அது என்ன அப்படின்னா, ஒரு ட்ரை பவுடர், அதை வச்சு நம்ம வந்து ஒரு பாடிக்கு மசாஜ் கொடுக்குறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, ஏற்கனவே அந்த இப்போ நம்ம டாக்ஸின்ஸ் உள்ளே எடுத்திருக்க டாக்ஸின்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த மோஷன் மூலயமா வந்து வெளியே வந்துட்டுருக்கோம். ஆனால் அந்த ஸ்கின்ல செட்டில் ஆயிருக்க டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்கு வந்து நமக்கு ஸ்வெட்டு ரொம்ப அவசியம். அந்த ஸ்வெட்டு வராத பட்சத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, டெய்லியுமே வந்து ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் என்ன பண்ணலாம்னா, உத்வர்த்தனம் பவுடர்னே உங்களுக்கு வந்து ரெடிமேடாக கிடைக்கும். ஸோ அந்த பவுடரை நீங்கள் வாங்கிட்டு என்ன பண்ணலாம்னா, எல்லா இடத்துலையும் ரப் பண்ணணும். அண்ட் ரப் பண்ணும் போது கீழே இருந்து மேலே தான் ரப் பண்ணணும், மேலேருந்து கீழே ரப் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி ரப் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஸ்கின்ல செட்டில் ஆயிருக்க அந்த கழிவுகளுமே வந்து வேர்வை மூலமாக உங்களுக்கு வெளியேறதை நீங்கள் பார்க்கலாம். அண்ட் அது வெளியேறிடுச்சு அப்படின்னாவே ஸ்கின் ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு அந்த போர்ஸ் ஓப்பன் ஆகிட்டு அந்த லூப்ரிகேஷன் அக்செப்ட் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடும். And at the same time வந்து உங்களுக்கு ஸ்கின்னுமே வந்து ரெஜுனேட் ஆகிடும். அந்த மேலே இருக்க டஸ்ட்டாக இருக்கட்டும், இல்லை செட்டிலாக இருக்க வேறு ஏதாச்சும் இருக்கட்டும், எல்லாமே கிளியர் ஆகிடும். இதுக்கப்புறமா நம்ம ஒரு ஆயில் மசாஜ் கொடுக்குறோம் இல்லை ஆயில் அப்ளை பண்ணிக்கிறோம் அப்படின்னா, அந்த ஆயில் வந்து ஈஸியாக வந்து பெனிட்ரேட் ஆகிடும், பாடிக்குள்ளே போயிட்டு அந்த ஸ்கின் லூப்ரிகேஷன் ஈஸியாகவே நடக்க ஆரம்பிச்சிடும்.
இதெல்லாம் எனக்கு பண்ணுறதுக்கு எங்கே மேடம் டைம் இருக்குது, நானே அவசர அவசரமாக எழுந்துச்சி அவசர அவசரமாக ஆஃபீஸுக்கு போகிற ஆள், என்கிட்ட போய் உத்வர்த்தனம் பண்ணு, ஆயில் அப்ளை பண்ணு, போர்ஸ் ஓப்பன் பண்ணு, லூப்ரிகேட் பண்ணலாம் சொன்னால் எப்படி மேடம் முடியும் அப்படின்னு கேட்குறது எனக்கு புரியுது. ஆனால் இது டெய்லி உங்களால் பண்ண முடியல அப்படின்னாலும் நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு மூணு முறையாவது இதை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட ஹெல்த்தை வந்து நல்லா மெயின்டைன் பண்ண முடியும். முக்கியமாக அந்த ஸ்கின் ஹெல்த்து, டாக்ஸின்ஸ் ரிமூவ் ஆயிடுச்சு அப்படின்னாவே ஸ்கின்ல வரக்கூடிய நோய்களான ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷனாக இருக்கட்டும், இல்லைனா சொரியாசிஸாக இருக்கட்டும், இல்லை வந்து அந்த விட்டிலிகோன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி டிசீஸ் எல்லாத்தையும் கிளியர் பண்ண முடியும். ஏன்னா மெயின் விஷயம் அந்த டாக்ஸின் ரிமூவ் ஆகாதது தான் வந்து உங்களுக்கு ஸ்கின்ல வந்து இந்த மாதிரியான மேனிஃபெஸ்டேஷன்ஸாக உருவாகுது. அதே மாதிரி இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா டைரெக்டாக ஒரு குளியல் பாத் எடுத்துட்டு ஒரு ரெஃப்ரெஷ் ஆகிக்கலாம். ரெஃப்ரெஷ் ஆகிட்டிங்க அப்படின்னா அடுத்து வந்து ஒரு ஆகாரம், இது எல்லாமே வந்து அந்த மார்னிங் நான் சொன்னேன் இல்லையா, ஃபோர் மணிக்கு ஃபோர் ஓ கிளாக் எழுந்துக்கிறீங்க அப்படின்னா ஒரு எயிட்டுக்குள்ளே நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறதுக்கு நாலு மணி நேரம் டைம் இருக்கு இல்லையா, அந்த நாலு மணி நேரம் கேப்பில் இது எல்லாத்தையும் நீங்கள் பண்ண முடியும். அண்ட் இன் பிட்வீன் உங்களால் முடியுது அப்படின்னா ஒரு ஃப்ரெஷ்அப் ஆகிறதுக்கு, அதாவது அந்த அபியங்கம்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம்னா ஒரு யோகா அந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். யோகாவோ இல்லை பிராணாயாமமோ இல்லை சூரிய நமஸ்காரமோ ஏதோச்சும் ஒன்று பண்ணும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு மசில் ஸ்டிமுலேஷனுமே நடக்கும். அண்ட் நீங்கள் பிராணாயாமம் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு லங்ஸை வந்து நீங்கள் பெட்டர் பண்ணி கொண்டு போகிறதுனால இந்த சைனஸ் ப்ராப்ளம், ஆஸ்துமா, வீசிங் இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸை வந்து நீங்கள் கம்மி பண்ணலாம். நேச்சுரலாகவே உங்களுக்கு வந்து இம்யூன் சிஸ்டம் வந்து டெவலப் ஆகிடும். ஸோ நீங்கள் காலையில் நாலு மணிக்கு எழுந்துச்சி இந்த எட்டு மணிக்குள்ளே பண்ணுற இந்த விஷயங்களால், ஒரு சின்ன சின்ன விஷயம் தான் இது எல்லாமே, நான் இப்போ சொன்ன எதுவுமே வந்து பெரிய காம்ப்ளிகேட்டடான விஷயம்லாம் கிடையாது. ஆனால் இந்த சின்ன சின்ன விஷயம் பண்ணுறதுனால உங்கள் உடம்புல இருக்க எல்லா ஆர்கனும் ஆக்டிவேட் ஆகிருக்கும். அது மட்டும் இல்லாமல் எல்லாமே வந்து ரெஜுனேட்டும் ஆயிருக்கும், பியூரிஃபையும் ஆயிருக்கும். இந்த மூணு விஷயம் நடந்தாலே நம்ம வந்து நிறைய நாளுக்கு வந்து ஆரோக்கியமாக எந்த மருந்தோட தேவையும் இல்லாமல் வாழ முடியும். அப்போ ஒரு நாலு மணி நேரம் விஷயம்தான். நாலு மணி நேரம்னு சொல்கிறத விட நீங்கள் எப்போ எழுந்துக்கிறீங்களோ அப்போலேருந்து சாப்பிட்றதுக்குள்ளே இருக்கிற ப்ராசஸ் தான் நான் சொன்னது எல்லாமே. இந்த வெறும் இந்த பத்து ப்ராசஸ் நீங்கள் செஞ்சீங்க மட்டும்னாவே உங்களால் ஆரோக்கியமாக வாழ முடியும்னா ஏன் பண்ணக்கூடாது, தாராளமாக பண்ணலாமே. அண்ட் ஆல்ரெடி இதில் ஒரு அஞ்சாறு விஷயம் நீங்கள் செஞ்சுட்டு தான் இருப்பீங்க. நான் சொன்னது ஒரு நாலு விஷயம் எக்ஸ்ட்ரா சொல்லியிருக்கேன். அந்த நாலு விஷயத்தையும் இந்த ஆறு விஷயத்து கூட சேர்த்து இன்கார்பரேட் பண்ண பாருங்க. ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்ணுங்க. அனாவசியமாக வந்து நம்ம போயிட்டு ஒரு மெடிசின்ஸ் எடுக்கிறதோ, ஆ இதுக்கு இது வந்தால் என்ன பார்த்துக்கலாம், மெடிசின்ஸ் தான் இருக்கே, மெடிசன் எடுத்துக்கிட்டா சரியாக போயிட போகுது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டே கொண்டு போகாமல் இருக்கிற ஹெல்த்தை நான் ஆரோக்கியமாக மெயின்டைன் பண்ணிட்டு இந்த மெடிசனோட தேவையும் எனக்கு இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டை வச்சுட்டு ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இது எல்லாமே உங்களுக்கு ஒரு பெனிஃபிஷியலாக இருக்கும். இது வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் பெனிஃபிட் அப்படின்னு கூட நம்ம சொல்ல முடியாது. ஒரு லாங் டேர்மாக உங்களுக்கு வந்து இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு நான் சொன்ன மாதிரி ஒரு தேர்ட்டிலே ஒரு டயபெட்டிஸ் வருது, ஒரு ஃபார்ட்டிலே ஒரு ஹார்ட் அட்டாக் வருது, கொலஸ்ட்ரால் வருது, எல்லாமே காமன் ஆகிட்டு இருக்க போகும்போது ஏன் அதை வந்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடாது அப்படின்றது தான் என்னோட கேள்வி. நீங்களுமே இதை பற்றி யோசிங்க, இதில் என்ன தீர்வு பண்ணலாம் அப்படின்றத பார்த்துட்டு உங்கள் லைஃப்லேயுமே நீங்கள் சேஞ்சஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு இங்கே இருக்கோம் சுவாசி நேச்சுரோ ஹாஸ்பிட்டல். நம்மளோட பிரான்ச்சஸ் மதுரையில், சென்னையில், அண்ணா நகர், ஆலந்தூர், மடிப்பாக்கம் எல்லா பிரான்ச்சஸ்லையுமே இருக்கும். இல்லை எனக்கு ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும், நான் வேறு ஊரில் இருக்கேன் அப்படின்னாலும், இல்லை ஃபாரினில் இருக்கேன் அப்படின்னாலும் ஆன்லைன் கன்சல்டேஷன் மூலயமா உங்கள் டயட்டில் என்ன சேஞ்சஸ் பண்ணலாம், இல்லை ஹெல்த்தியாக இருக்கீங்க, நான் இன்னும் என் ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணிக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை எனக்கு இந்த மாதிரி டிசீஸ் இருக்குது, இதனால் சரி பண்ணி கொண்டு போக முடியுமா அப்படின்னாலும் அதுக்குமே நீங்கள் டாக்டர் கன்சல்டேஷன் எடுத்து அதோட ரூட் காஸ் ஐடென்டிஃபை பண்ணி உங்களுக்கு இங்கே ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம். அதையுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் பார்க்குறதுக்காக சுவாசியோட ஹெல்த் ஸ்பாட் யூடியூப் பேஜ் இருக்குது, அதையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க.